வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 19. பாகம் 18இல் இராணுவம், காவல் ஒருங்கிணைப்பு பற்றி வெளியிட்டிருந்தோம். தற்போது பாகம் 19இல் சட்டம், நீதி பரிபாலனை பற்றி பார்ப்போம். 4. சட்டம், நீதி பரிபாலனை. மக்கள் கூட்டாட்சி அமைப்பு ஆட்சிப்படி மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம், காகித பணப்புழக்கமற்ற பண பரிவர்த்தனை, மனித உரிமை, சுரண்டப்படும் வரி விதிப்பு ரத்து, லாப கணக்குகள் இல்லாமை, மனித சேமிப்புக்கான வரையறை, இயற்கை நிலம் சேமிப்பு மறுப்பு, அதிகாரம் அனைத்தும் மக்கள் கையில் குவிப்பு ஆன நிலைகள் கொண்ட செயல்பாட்டு சமுதாய அமைப்பில் இன்றைய போலி ஜனநாயக அமைப்பில் காணப்படும் குடும்பச் சண்டைகள், கொலைகள், கொள்ளைகள், ஊழல்கள், வன்முறைகள், தீவிரவாத செயல்கள், சாதி மத மோதல்கள் ஆக அநீதிகள் 90% மறைந்துவிடும். இந்நிலையில் நீதியின் தேவை என்பது போலி ஜனநாயக குணாம்சங்களில் ஊறிப்போனவர்கள் புரியும் போலி ஜனநாயக குற்றச் செயல் ஊற்று சிறு அளவில் ஏற்படத்தான் செய்யும் என்பதை காண தவறக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் முரண்பாடுகள் என்பது இயற்கையில் தோன்றுபவை. இந்த இயற்கை முரண்பாட்டை விஞ்ஞான அறிவாற்றல் மூலம் அழிக்க முடியும். அனைத்து மனித உடலிலும் விஞ்ஞானத்தை உட்புகச் செய்வதன் மூலம் தடுக்க இயலும். அதற்கு மனித சமூக வளர்ச்சியில் இன்னும் சில கால அவகாசம் தேவைப்படும் என்பதை கருத்தில் கொண்டு நீதி பரிபாலனைக்கு வழிகாட்டப்படுகிறது. மக்கள் கூட்டாட்சி நடைமுறை செயல்பாட்டில் குற்ற செயல்கள் எப்படி நிகழும் என்பதை இப்போதே கணிக்க இயலாது. எனவே தற்போதுள்ள குற்ற சட்டங்களில் குறைந்த அளவு தேவைப்படலாம் என்பதால் மக்கள் கூட்டாட்சியின் ஆட்சி துவக்க நிலையில் தேவைப்படும் தற்போதைய குற்றச்சட்டங்களை பயன்படுத்தி கொண்டே மக்கள் கூட்டாட்சியின் ஆட்சியில் நடைமுறையில் ஏற்படும் குற்ற நிகழ்வுகளுக்கு ஏற்றபடி குற்றச்சட்டங்களை பின்னர் மாற்றியமைத்துக் கொள்ளலாம்.
சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏதேனும் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் ஏற்படுமேயானால் வட்ட ஒருங்கிணைப்பு மையம், மாவட்ட ஒருங்கிணைப்பு மையம், மாநில ஒருங்கிணைப்பு மையம், தேசிய ஒருங்கிணைப்பு மையம், இராணுவம், காவல் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தி ஒழுங்கு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணலாம். குற்ற செயல் நிகழ்விற்கு உடனடி புலனாய்வு மேற்கொள்ள இராணுவம், காவலர் இருவரையும் மையம் பொறுப்பாக்கப்பட வேண்டும். புலனாய்வு என்பது உண்மைத்தன்மையை கொண்டதாக இருத்தல் வேண்டும். குற்ற செயலுக்கு உட்படும் எவரையும் விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்துதல் கூடாது. சட்டம் நீதி பரிபாலனையின் தொடர்ச்சியை அடுத்த வெளியீடான 20வது பாகத்தில் பார்க்கலாம். எங்கள் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பாருங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.